ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபம் ஸ்பெஷல் தான். என்ன ப்ரிப்பரேஷன் என்ன பண்ணேன், எப்படி பூஜை பண்ணேன் எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க.
கலசம் பத்தும் உண்டாம்.
டிவியில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் லைவாக வந்து போயிட்டுருக்கு.
சித்தி தரும் தீபம் சிவதீபம் சக்திக்கு உயிராகும் சோணமலை ஓங்கி வள.
அங்கே ஏற்றினதுக்கப்புறம் தான், திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றினதுக்கப்புறம் தான் நான் வீட்டில் ஏற்றுவேன். எல்லோரும் எப்படியான்னு எனக்கு தெரியாது, ஆனால் நான் இப்படி தாங்க ஏற்றுவேன். ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, ஏன்னா வெள்ளிக்கிழமை வரதுனால வெள்ளிக்கிழமை பூஜை சாமான் நம்ம கழுவ முடியாது. ஸோ அதனால் வந்து முன்னாலே விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான், நான் வந்து ஒரு டிப்ஸ் கொடுத்தேன்ல அதே மாதிரி தான் அகண்ட பாத்திரத்தில் போதுமான அளவு தண்ணி, அதாவது விளக்கு முழுகிற அளவுக்கு தண்ணி, எலுமிச்சைப்பழம், வாஷிங் சோடா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்ப சோடா மாவு போட்டு நல்லா கொதிக்க வச்சு 10 மினிட்ஸ் கழித்து இறக்கி வச்சுட்டு கழுவி எடுத்துட்டேன். ரொம்ப சுலபமாக கட கட கடன்னு ஒரு 100 விளக்குக்கு மேலேயே 2 பக்கமும் வச்சு 2 பாத்திரம் வச்சேன். வச்சு அப்படியே டேப்பில் காட்டி கழுவி எடுத்துட்டேங்க. இப்படி தான் இந்த முறை தான் நான் வந்து வருஷம் வருஷம் செய்கிறது. ஸ்டார்டிங்லாம் இது தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டது உண்டு. ஆனால் இப்போல்லாம் இப்படி கிடையாது. ஒரு 3 or 4 இயர்ஸாகவே நான் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து கடகடன்னு எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு பூஜை பாத்திரம் ஃபுல்லாக கழுவிட்டேன். பூஜை ரூம் ஃபுல்லாமே தேர்ஸ்டேவே டீப் க்ளீனிங் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டேன். அன்றைக்கி ஈவினிங் வந்து லக்ஷ்மி குபேர பூஜையும் செஞ்சேன். ஏன்னா நம்ம வந்து இப்போ சொந்த வீட்டுக்கு வந்திருக்கோம். புது சப்ஸ்கிரைபருக்கு தெரியாது, இதுதான் என்னோடய சொந்த வீடு. திண்டிவனத்தில் தான் நாங்கள் ஓன் ஹவுஸு, ஓன் ஷாப் எல்லாமே இங்கே தான். நான் பசங்க படிப்புக்காக இப்போது சென்னையில் இருக்கிறேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எப்போல்லாம் விசேஷமோ கண்டிப்பாக சொந்த வீட்டுக்கு தான் வந்து இங்கே தான் செய்வோம். வீக்லி ஒன்ஸும் வர்றது உண்டு, 15 நாளைக்கு ஒரு தடவை வர்றது உண்டு. இப்போ புதுசாக அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு 1 வீக் கொஞ்சம் கேப் எடுத்ததுனால ஒரு 3 வீக்ஸாகவே என்னால் வர முடியல. பூஜை ரூம்லாம் பார்த்திங்கன்னா மழைக்கு அதுக்கும் அந்த குங்கும மஞ்சளில் படத்துக்கெல்லாம் வச்சது பூர்ணம் பூத்தா மாதிரி ஆகிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது பார்க்கும் போதே. எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்து துடைச்சிட்டு திரும்பவும் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பண்ணிட்டேன். 15 டேஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக இனிமேல் வந்துடுவேன். ஸோ வந்து திண்டிவனம் தான் என்னுடைய சொந்த ஊர், மாமியார் ஊர். இங்கே தான் எங்கள் சொந்த வீடு இருக்குது, எல்லாமே இங்கே தான் இருக்குது. கடையும் இருக்குது. என்னோடய கடை அட்ரஸ் தான் பார்த்தீங்கன்னா பேட்ரி ஷாப் தான். கடை அட்ரஸ் தான் நான் இப்போ வந்து என்னுடைய ஆரா பூஜா பொருள் சேல்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஓன் ஷாப் தான் அது. திண்டிவனம் மெயின் ரோட்லேயே இருக்குது. பேட்ரி ஷாப், லாரி பஸ்க்கெலாம் பேட்ரி போடுறாங்களே அந்த பேட்ரி ஷாப். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் பேட்டரியும் போடுவாங்க. செந்தில் பேட்ரி சர்வீஸ் என் கடை பேர். வீட்டில் இருக்கிற முருகர் சிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு 5 வகையான அபிஷேகம் பண்ணேன். வேல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் பிஃபோராக ஒரு வெள்ளி வேல் சின்னதாக வச்சதான் தொலைஞ்சிடுச்சு. நானும் வாங்கி வைக்கணும்னு நினச்சேன், வெள்ளி வேல் என்னால் வாங்கி வைக்கவே முடியல. ஸோ அதனால் இப்போ நான் பூஜை பொருள் சேல்ஸ் பண்ணுறேன் இல்லையா, ஸோ 4 இன்ச்சு வேலே வச்சுட்டேன். நம்ம என்ன தான் வெள்ளி வாங்கி வைக்கணும்னு நினச்சாலும் முருகருக்கு எது வேணுமோ அதை அவர் வாங்கிப்பார் சொல்லுவாங்க. ஸோ அப்படி தான் போல இருக்குது. நான் ரெண்ட் ஹவுஸில் இருக்கேன் இல்லையா, அங்கே வந்து 7 இன்ச் வேல் வச்சுருக்கேன். ஆமாம், 7 இன்ச்சு தான். ஸோ அந்த வேல் வீணாகிடும் இல்லையா. நம்ம ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு திருப்பி இங்கே தான் வரப்போகிறோம். அன்றைக்கி வரும்போது அந்த பூஜை பொருள் நம்ம பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால சின்ன வேலையை நான் இப்போ முருகர்கிட்ட வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மதியம் கிருத்திகை மதியமே படைச்சிருவோம். ஈவினிங் வந்து அண்ணாமலையாருக்கு தனியாக வந்து பூஜை பண்ணுவேன். மதியம் வந்து இன்றைக்கி சிறுபருப்பு பாயாசம், சாம்பார், வடை, அதுக்கப்புறம் ஒரு பொரியல், உருளைக்கிழங்கு வறுவல், அப்பளம் எல்லாமே இருந்துச்சு. மாவு விளக்கு தான் போட்டேன். முருகரை எப்போவுமே எதாவது விசேஷம்னா கீழே வச்சு தான் வணங்குறது. ஸோ அப்படி தான் வந்து நாங்கள் பூஜை இன்றைக்கி பண்ணோம். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா காலையிலேருந்து விரதம் இருந்து சாயங்காலம் அண்ணாமலை தீபம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை செய்வாங்க. எங்கள் பழக்கம் இப்படி தான், மாமியார் வீட்டு பழக்கமும் இப்படி தான். ஸோ அவங்க பழக்கத்தை தான் நானும் செய்கிறேன். நானும் அவரும் சேர்ந்து தான் செஞ்சோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தார், குலதெய்வம் கோயிலுக்கு. ஸோ அந்த எலுமிச்சைப்பழம் எல்லாம் வந்து பூஜை எல்லாம் அம்மன் பாதத்தாண்டை வச்சுட்டு அதுக்கப்புறமா முருகருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தூப தீப ஆராதனை செஞ்சாச்சு. சரவண பவ கோலம் வரைந்து அதுக்கு மேலே தான் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டில் மாவிளக்கு 2 விளக்கு போட்டு வச்சுருக்கேன். வெத்தலை விளக்கும் தனியாக நெய்யில் வந்து 2 பக்கமும் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபத்தை வந்து கிருத்திகை செலிப்ரேட் பண்ணோம். ஃபஸ்ட்டு அவர் பூஜை பண்ணுவார், அதுக்கப்புறம் நான் பண்ணுவேன். இதுதான் வந்து நாங்கள் எப்போவுமே செய்கிறது. 2 பேரும் சேர்ந்து தான் செய்வோம். விசேஷ நாள்னால் 2 பேரும் சேர்ந்து தான் பூஜையெல்லாம் செய்வோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் தான் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து தினமும் விளக்கேற்றுறது எல்லாம் செய்வாங்க வீட்டில். மாமியார் தான் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. ஸோ அதனால் ப்ராப்ளம் கிடையாது. இது கேட்டாங்க, அதனால தான் சொல்கிறேன். அவர் இங்கே தான் இருக்கார், ஓன் ஹவுஸில் தான் இருக்கோம். ரெண்ட்டுக்கெலாம் விடலை. ஏன்னா வந்து நாங்கள் வந்து வீக்லி சாட்டர்டே சண்டே இங்கே தான் பெரும்பாலும் வருவோம் போவோம். ஸோ அதனால் ரெண்ட்டுக்கெலாம் விடல. அவர் இருக்கார், டாக் இருக்குது, எங்கள் மாமியார் தான் இருக்காங்க கூட. சாப்பாடெலாம் வந்து அவங்க தான் செஞ்சு கொடுக்குறாங்க. பூஜை வேலை முடிஞ்சவொடனே பார்த்தீங்கன்னா ஈவினிங்கு ப்ரிப்பரேஷனுக்கு ரெடி ஆயாச்சு. விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு திரியெல்லாம் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா வந்து நிறைய விளக்கு வந்து நான் ஏற்றுவேங்க. குறைஞ்சது 100 விளக்கு மேலே ஏற்றுவேன். அது வந்து எங்கள் பழக்கம் ஆகிடுச்சு அப்போத்துலேருந்தே. ரெண்ட் ஹவுஸில் இருக்கும் போதே நிறைய விளக்கு ஏற்றுவேன் நான். இப்போ ஓன் ஹவுஸ்னால் நம்ம சொல்ல தேவையில்லை இல்லைங்களா? ஸோ வந்து வருஷத்தில் ஒரு 3 நாள் ஏற்றுறோம். ஸோ அதனால் நிறைய விளக்கு தான் ஏற்றுவேன். ஸோ அதனால் தூங்கவே இல்லை. சாப்பிட்டு உடனே வந்து இந்த வேலையில் இறங்கிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா விளக்குக்கு அடியில் வைக்கிறதுக்கு வாழை இலை, வெற்றிலை, அப்புறம் கற்பூரவள்ளி இலை, இந்த 3 தான் பயன்படுத்த போகிறேன். ஏன்னா மழை வந்ததுனால எல்லா இடத்துலையும் இந்த பூச இலை, அரச இலைலாம் கூட நான் வைக்கலான்னு நினச்சேன். ஆனால் மழை வந்ததுனால அங்கங்கே தண்ணி நிற்கிறதுனால போகல. இருக்கிற இலையே வச்சுக்கலாம்னு சொல்லிவிட்டு அதுக்கு முன்னாடி ஈவினிங் பிரசாதமாக அப்பம் செய்யலான்னு பச்சரிசி கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். காலைல மாவு விளக்குக்கு தனியாக, அப்பத்துக்கு தனியாக. ஸோ அந்த பச்சரிசியில் கொஞ்சம் வெல்லம் போட்டு, ஏலக்காய் போட்டு, வாழைப்பழம் போட்டு, நம்ம அந்த குழி பணியார அந்த இது இருந்தாலும் பாத்திரம் இருந்தாலும் அதுலேயும் ஊற்றி எடுக்கலாம். நான் வந்து அது ரெண்ட் ஹவுஸில் வச்சுருக்கிறதுனால இங்கே இல்லை. ஸோ அதனால் நார்மலாகவே கடாயில் எண்ணெய் விட்டு அப்படியே கரண்டியில் எடுத்து எடுத்து ஊற்றுவேன். இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் அண்ணாமலையாருக்கு பிரசாதம் செஞ்சேன். பொரி உருண்டை வைப்பாங்க ஒரு சில பேர். வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பம் செய்கிறோம். அப்பம் வந்து செஞ்சு வைக்கிறேன். பையன் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். ஸோ வந்து கொஞ்சம் தான், ரொம்ப இல்லை, ஒரு 3/4 கிளாஸ் தான் போட்டேன். நல்லா வந்துச்சு. நம்ம வந்து நம் கடவுளுக்கு எது வேணால் வைக்கலாம், மனசு தான் எல்லாம் காரணம். இதெல்லாம் செய்ய முடியலனாலும் வெறும் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சு நம்ம படைக்கலாம். ஸோ நான் மதியமே வெத்தலை பாக்கு வாழைப்பழம் சாப்பாடு எல்லாம் வச்சு படைச்சதுனால அப்பம் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு சிம்பிளாக செஞ்சுட்டேன். அப்பம் நல்லா சாஃப்டாக வந்தது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஹாலில் பிரம்மஸ்தானம், அது நடுவில் வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவால் கோலம் வரைஞ்சி, நான் வந்து சற்கோண கோலம் தான் வரைஞ்சேன். வரைஞ்சி அதுக்கு மேலே வந்து குத்து விளக்கு வைப்பேன். நடு வீட்டில் வந்து ஒரு குத்து விளக்கு வைப்போம். இதுதான் இப்படி தான் நான் ஏற்றுவேன். அண்ணாமலையார் தீபம் அங்கே வந்து ஏற்றுனதுக்கப்புறம் தான், அண்ணாமலையார் ஜோதி அங்கே ஏற்றி வச்சதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு உள்ள நானும் பார்த்திங்கன்னா மார்னிங்கே பரணி தீபம் ஏற்றுருவாங்க. முன்னால் 5 விளக்கு ஏற்றுவேன். அது இல்லாமல் ஈஸ்வரன் படம் கிட்ட காலையிலேயே ஒரு விளக்கு ஏற்றிடுவேன். அதிலிருந்து விளக்கு ஏற்றிட்டு போயிட்டு வெளியே ஏற்றிட்டு அந்த விளக்கை பத்திரமா எடுத்து உள்ளே வச்சுருவேன். அதுலேருந்து நெய் விளக்கு தான் ஒன்று ஏற்றிட்டு போவேன். ஸோ இப்படி தான் நான் செய்கிறது. சிவபெருமானையும் கீழே இறக்கி வச்சுட்டு, ஏன்னா மேலே இருந்தால் பூ வைக்க வரல. ஸோ அதனால் கீழே வச்சு அவரையும் பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு எங்கெல்லாம் விளக்கு வைக்கணுமோ அந்த அண்ணாமலை ஜோதி அங்கே ஏற்றுறதுக்குள்ளே நல்லா ரெடி பண்ணி வச்சுருவேன். கரெக்டாக அங்கே ஏற்றினோடனே வெளியே இருந்தால் ஏற்றிட்டு வந்துடுவேன். ஸோ இப்படி தான் பண்ணுறது. எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா வெத்தலை, வாழை இலை, கற்பூரவள்ளி இந்த இலையில தான் வச்சுட்டு அதுக்கு மேலே விளக்கு வச்சேன். சுக்கிர ஓரையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமைன்றதுனால உப்பு வாங்கி வச்சேன். மதியம் கிருத்திகை நான் பூஜை பண்ணும் போதிலே இவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, பக்கத்தில் முருகர் பக்கத்தில் வச்சுருந்தேன். ஸோ வந்து மகாலட்சுமி அம்சம், அது இல்லாமல் கார்த்திகை கடைசி வெள்ளிக்கிழமைன்றதுனால அன்றைய தினம் உப்பு வாங்குறது ரொம்ப நல்லது. நான் மாதத்துக்கு ஒரு நாள் தான் வாங்குவேன். ஏன்னா உப்பு நிறைய சேர்ந்தாலும் நம்ம வேஸ்ட் ஆகிடும் இல்லையா. ஸோ வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமையில பார்த்து வாங்கி வச்சுப்பேன். ஸோ அது மாதிரி தான் வந்து நேற்று பண்ணேன். இப்போ அண்ணாமலை ஜோதி ஏற்றிட்டாங்க. ஏற்றினதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பூஜை அறையில் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா பிரம்மஸ்தானத்தில், கிச்சனில், பீரோ பக்கத்தில். ஏன்னா பீரோ வந்து நம்ம மகாலட்சுமி அம்சம் குபேரமுல்ல தான் வைப்போம். ஸோ குபேரமுல்ல கண்டிப்பாக ஏற்றணும். ஸோ எல்லாம் ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்கும் பூஜை செஞ்சாச்சு. இது மட்டும் இல்லாமல் மறுநாள் நாளைக்கு, அதாவது இன்றைக்கி நான் இந்த வீடியோ எடுக்கும்போது சனிக்கிழமை வந்து நாட்டு கார்த்திகை சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் இலை போடுவோம், நான்வெஜ் செய்வாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்ததுனால நான்வெஜ் கிடையாது, சிம்பிளாக தான் செய்ய போகிறேன். ஸோ பூஜை நல்லபடியாக முடிச்சாச்சு. உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் கார்த்திகை தீபம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் ஷாப்பிங்கில் வந்து மெசேஜ் பண்ணுறீங்க, விலை என்னன்னு கேட்குறீங்க, கேட்லாக் அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறீங்க. கேட்லாக் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேலே ஃபோன் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மேலே சின்ன வீடு மாதிரி சின்னதாக இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணாவே உங்களுக்கு கேட்லாக் வரும். அதை நம்ம ஒரு 4 ஆர்டர் வந்திருக்கு. நான் அதை பேக் பண்ணி ஒரு 2 பேருக்கு அனுப்பிச்சிட்டேன், இன்னும் 2 பேருக்கு அனுப்பணும். இன்றைக்கி வந்து அதுவும் முடிச்சிருவேன். பக்கத்தில் கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன். ஏன்னா தீபத்தன்னைக்கு வீட்டில் மட்டும் விளக்கு ஏற்றினா போதாது, கோயிலுக்கும் போய் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. ஸோ துர்கை அம்மனுக்கு 2 விளக்கு, புது விளக்கு ஏற்றிட்டு வந்துட்டேன். நான் ஊர்லேருந்து வந்த அன்றைக்கி பாருங்கள், அஜி ஒரே அமக்கலம். இவர் தான் எங்களுடைய டாக் அஜி, இவர் பேர். பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும். வந்தோன்னே ஒரே அமக்கலம், சிரிக்கிறாராம் அவர். ஸோ வந்து அவரே காட்டியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.